வணக்கம் உறவுகளே. இன்றைய காலகட்டத்திலும் ஒருவேளை நல்ல உணவுக்காக ஏங்கி தவிக்கின்ற ஆதரவற்ற முதியோர்கள் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதே போல ஆதரவற்ற முதியோர்களுக்காக உதவி உணவளித்து பராமரித்து வரும் நமது அறம் மகிழ் இலவச முதியோர் இல்லம் திருச்சியில செயல்படுது. அவர்களுக்கு தினம்தோறும் நம்மளால உணவு கொடுத்து உதவ முடியவில்லை என்றாலும் உங்களுடைய திருமண நாள், பிறந்த நாள், முன்னோர்கள் நினைவு நாள், தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ் மற்றும் ரம்ஜான் போன்ற சில முக்கிய நாட்கள்ல உங்களால முடிந்த உணவுகளை கொடுத்து உதவுங்க. உணவு தர முடியாதவர்கள் தங்களால முடிந்த உதவிகளை பண உதவியாகவோ அல்லது பொருள் உதவியாகவோ உதவலாம். ஆதரவற்ற முதியோருக்கு ஆதரவாக செயல்பட இன்றே இணையுங்க. அறமகிழ் இலவச முதியோர் இல்லம், நம்பர் 98, 6 இரண்டாவது தெரு, என்ஜி நகர், ஆண்டாபுரம் ரோடு, காட்டுப்புத்தூர் போஸ்ட், தொட்டியம் தாலுகா, திருச்சிராப்பள்ளி மாவட்டம். மேலும் தொடர்புக்கு லோகநாதன் 9894074891.